வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய இரண்டாவது ஒன்றரை மாதத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலேயே இருக்கா மாதிரி வரும். கோச்சாரத்தில் வந்து நவாம்சத்தில் பார்க்கும்பொழுது வரும். அந்த காலகட்டத்தில் இரண்டாவது ஒன்றரை மாதத்தில் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஜாகிரதையை பார்த்துக்கிறது நல்லது. தேவையற்ற பேச்சுக்கள் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர பார்க்கும்பொழுது அதாவது எதுவுமே தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாத காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனின்றதுனால தொழிலில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக வேணுன்ற அளவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மூன்றாவது ஒன்றரை மாதத்தில் பார்க்கும்பொழுது அதாவது அக்டோபர்லேருந்து நவம்பர் பதினேழு வரலும் பார்க்கும்பொழுது பேச்சில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல்நிலையில் மட்டும் பார்த்துக்கணும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாலரை மாதத்தில் முதல் ஒன்றரை மாதம் தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு, தூக்கங்கள் களையக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு சிறிய பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்த ஒன்றரை மாதத்தில் பார்க்கும்பொழுது உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தீர்க்க சிந்தனைகள் இருக்காது. சிந்தனைகளில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு மென்டல் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மூணாவது ஒன்றரை மாதத்தில் பார்க்கும்பொழுது சனி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில், அதாவது பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் இருக்கும்பொழுது சிறு சிறு தொல்லைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். இருந்தாலும் பேச்சிலும் கவனம் தேவை. வேலையில் மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் வந்து இந்த காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மணிகண்டேஸ்வரர் அப்படின்ற ஒரு ஆலயம் இருக்குது காஞ்சிபுரம் பக்கத்தில். அங்கே வந்து சனீஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்குது. அங்கே போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு உண்டான பரிகாரங்களை செஞ்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். அதை தவிர பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் உங்களால் முடிஞ்சது, அதாவது ஒரு வஸ்திரம் வாங்கி தானம் கொடுங்க. அதாவது மே வஸ்திரமும் மேல் உத்திரியமும் வாங்கி தானம் கொடுங்க. வேஷ்டி, பத்தாறு வேஷ்டி அது மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுங்க. அதை தவிர நல்லெண்ணெய் ஒரு புதிய பாத்திரம் வாங்கி அந்த நல்லெண்ணெய் அதில் நிரம்ப நிரம்ப சனிக்கிழமை அன்றைக்கி அங்கே இருக்கிற கோவிலில் இருக்கிற அர்ச்சகருக்கு தானம் கொடுங்கோ, இல்லை கோவிலுக்கு உபயோகப்படுத்துறதுக்கு தானம் கொடுத்துருங்கோ. அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைகளும் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை.